தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024 மகா சிவராத்திரி தினத்தன்று மகா சிவராத்திரி விரதம் இருப்பது எப்படி என்ற தகவலை தான் பார்க்க போறோம். வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். 2024ஆம் ஆண்டு வரும் மார்ச் 8 வெள்ளிக்கிழமை அன்று மகா சிவராத்திரி விரதம் கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் சிவராத்திரி தினத்தன்று இரவு முழுவதும் கண்விழித்து விரதம் இருப்பது அவசியம். சிவபெருமானுக்கு அபிஷேகம், ருத்ராபிஷேகம் செய்து சிவ மந்திரங்களை உச்சரித்து சிவபெருமானின் அருளை வேண்டி பிரார்த்தனை செய்யலாம். துன்பங்கள் பாவங்களில் இருந்து விடுபட்டு நாம் மோட்சத்தை அடைவதற்கு இந்த தினம் உகந்த தினமாகும். மகா சிவராத்திரி தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து புனித நீராடி வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்க வேண்டும். அதற்கு பிறகு மாலையில் அருகில் உள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு நடக்கும் அபிஷேக பூஜைகளில் பங்கேற்கலாம். மகா சிவராத்திரி நாளில் முடிந்தவரை நாம் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். மேலும் சிவபுராணம் பாராயணம் செய்வது மிகச் சிறப்பு. மற்ற மாதங்களில் சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்க முடியாதவர்கள் மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரி விரதம் இருந்தால் ஒரு ஆண்டில் அனைத்து சிவராத்திரி விரதங்களை மேற்கொண்ட பலன்கள் நமக்கு கிட்டும் என்று சொல்லப்படுகிறது. எனவே மகா சிவராத்திரி விரதம் இருந்தால் முந்தைய பிறவிகளில் நீங்கள் செய்த பாவங்கள் நீங்குவதுடன் மனக்கவலை, நோய், துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான இன்பமும் வளமும் நீக்கமர கிடைக்கப்பெறும். மகா சிவராத்திரி முதல் ஜாமத்தில் நேரம் மாலை 6லிருந்து 9 மணி வரை சிவபெருமானுக்கு பஞ்சகவ்யத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பசும்பால், பசுந்தயிர், பசு நெய், பசுவின் கோமியம், பசுஞ்சாணம் இந்த ஐந்தும் கலந்தது பஞ்சகவ்யம். அகீர் குழம்பும் வில்வமும் சாற்ற வேண்டும். தாமரை பூக்களால் அர்ச்சனை செய்வது அவசியம். பயத்தம் பருப்பு கலந்த பொங்கலை நைவேத்தியம் செய்து ரிக்வேதம் சொல்வது அவசியம். இரண்டாவது ஜாமத்தில் இரவு 9லிருந்து 12 மணி வரை பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்ய வேண்டும். தேன், சர்க்கரை, தயிர், பால், நெய் ஆகிய ஐந்தும் கலந்ததுதான் பஞ்சாமிர்தம். இதில் தயிரை நீக்கி வாழைப்பழத்தை ஒரு சிலர் சேர்ப்பதும் உண்டு. சந்தனமும் தாமரை பூவும் சாற்றப்பட வேண்டும். துளசியால் அர்ச்சனை செய்து பாயாசம் நைவேத்தியமாக படைத்து யஜூர் வேதத்தை சொல்ல வேண்டும். மூன்றாவது ஜாமம் நேரம் இரவு 12 மணியிலிருந்து அதிகாலை 3 மணி வரை. மூன்றாவது ஜாமத்தில் தேன் அபிஷேகம் செய்ய வேண்டும். அரைத்த பச்சை கற்பூரம், ஜாதி முல்லை மலர் சாற்ற வேண்டும். 3 இலைகள் கொண்ட வில்வத்தை அர்ச்சனை செய்து எள் சாதம் நைவேத்தியம் செய்து சாம வேதத்தை சொல்ல வேண்டும். நான்காவது ஜாமம் அதிகாலை 3லிருந்து 6 மணி வரை கரும்பு சாறினால் அபிஷேகம் செய்து அரைத்த குங்கும பூவுடன் நந்தியாவட்டை மலரை சாற்றுதல் வேண்டும். நீலோத்பவ மலரால் அர்ச்சனை செய்து சுத்தமான அன்னத்தை நைவேத்தியம் செய்து அதர்வன வேதம் சொல்வது அவசியம்.
இதுவரை நீங்கள் மகா சிவராத்திரி விரதம் இருப்பது எப்படி, 4 கால பூஜை விவரங்கள் பற்றிய தகவலை கேட்டிருப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.